அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ் நல்லடியார்கள், அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு மன வலிமையோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தொழுகையில் சோம்பேறித்தனமும் அசட்டையும் இல்லாமல் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான முறையில் தொழுவதற்கும் இபாதத் செய்வதற்கும் நல்லமல் புரிவதற்கும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களும் நல்லல் புரிவானாக. இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் யாருக்கும் எந்த விதத்திலும் அநியாயம் செய்யாமல் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பாக்கியம் சரியான முறையில் நாமும் பயன்படுத்தி நம்முடைய குடும்பத்துக்கும் செலவு செய்து நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான பச பலா முசீபத்துகள் துன்பங்கள் துயரங்களை நீக்கி அல்லாஹ் அருள் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களை, தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நடந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது, அதாவது நம் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அருள்மறையாம் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன். இந்த முஃமின்கள் மீது அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பேராசை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உம்மத்துக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது, தன்னுடைய சுய விருப்பத்தின் காரணமாக தனக்காக வேண்டி என்ன செஞ்சிடக்கூடாது, தன்னுடைய உம்மத்துக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் வந்துடக்கூடாது, யாருக்கும் எந்த நிலையிலும் அநியாயம் செய்துவிடக்கூடாது என்பதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தீவிரமான முறையில் முன்னெச்சரிக்கையாக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையினுடைய விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. தொழுகையினுடைய விஷயத்துல ரொம்ப பிரியம். ரசூலுல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கிறது, ருக்கு செய்கிறது, கியாம நிற்கிறது, கிராத் ஓதுறது ரொம்ப விருப்பமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை இருந்துச்சுன்னு சொன்னா, குர்ரத்து ஐனி, என்னுடைய கண்குளிர்ச்சி எதில் இருக்குன்னு சொன்னா அஸ்ஸலா, தொழுகையில தான் இருக்குது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ் இடத்தில் உதவி தேடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. தொழுகைதான் முஃமின்களுடைய மிகப்பெரிய ஆயுதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி எல்லா விதமான சிறப்புகளும் கபர்ல வச்சோன்னு கேட்கக்கூடிய கேள்விகள்லேயும் முக்கியமான கேள்வி தொழுகையை பற்றி தான் கேட்கப்படும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ எல்லா விதத்திலும் ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலும் அந்த தொழுகையின் மூலியமாக இன்னும் என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சூரத்துர் ரஹ்மான ஒரு தடவை ஓதுறாங்க. சூரத்து ரஹ்மான அல்லாஹ் எப்படி ஓதி காமிச்சானோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஓதி ரசூலுல்லாஹ் காமிச்சாங்களோ, அதுவும் ரசூலுல்லாஹ் இறக்கப்பட்ட குர்ஆனை ரசூலுல்லாஹினுடைய அந்த குர்ஆனுடைய முழுமையான மகத்துவத்தை முழுமையான முறையில் அறிந்தவர்கள் ரசூலுல்லாஹ் தான். அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய தஃசீர், அதனுடைய தஅவீல், அதனுடைய எல்லா விதமான பொக்கிஷத்தையும் முழுமையான முறையில் புரிந்து கொண்டவர்கள், புரிந்தவர்கள் ரசூலுல்லாஹ் தான். அப்போ சூரத்து ரஹ்மான தொழுகையில ஓதுறாங்க ஓதுறாங்க இன்பமயமா ஓதுறாங்க. இப்போ சஹாபாக்கள் திடீர்னு ரசூலுல்லாஹ் தொழுகை திடீர்னு சலாம் கொடுத்துட்றாங்க, ஓதி முடிச்சு தொழுது முடிச்சுட்டு. இப்போ சஹாபாக்கள் ஒரே ஏமாற்றம் போயிருச்சு. யாரும் சொல்லுதா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் தொழுவ வச்சிருக்க கூடாதான், நாங்களாம் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பின்னாடி நிற்கக்கூடிய தொழுகையாளிகளில் சிறு பிள்ளையினுடைய சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொன்னாங்க. ஏன்னா தொழுகையாளிகள் வந்து எல்லாருமே இன்னும் வயது வந்தவர்கள் அல்ல, எல்லாம் வயது முடிந்திருந்தவர்கள் இருக்கிறாங்க, பலகீனமானவர்கள் இருக்கிறாங்க, கஷ்டம் உள்ளவங்க இருக்கிறாங்க. செல்சல் போல், அதாவது சில பேருக்கு என்ன செய்யும், தொழுகையில வந்து தொடர்ந்து சிறுநீர் அடக்கியிருக்க முடியாது, காத்து அடக்கியிருக்க முடியாது. இப்போது பல்வேறு விதமான இயற்கையினுடைய உபாதைகள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. இன்னும் குறிப்பாக சில பேர் என்ன செய்வாங்க, வேலைக்காக வந்துக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ சில நம்ம தொழுகை நிறைவேற்றிட்டு போயிடுவோம், ஃபர்ல முடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு தொழுகைக்கு வந்திருப்பாங்க. இப்போ எனக்கு தான் தெரியும், நான் நிறைய நான் நிறையா ஓதி இருக்கிறேன், நான் ஹாஃபிஸா, நான் காரி அப்படிங்கிறத என்ன செஞ்சிடக்கூடாது, தொழுகை நீட்டி தொழு வச்சிடக்கூடாது. தொழுகைக்கென்று ஒரு நியதி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவு தான் நம்ம என்ன செய்யணும், தொழுகை வைக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சபையில் இருக்கும்போது ஒரு சஹாபி வந்து ரசூலாட்ட முறையிடுறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் நைட்டு பூரா ரொம்ப வேலை செஞ்சுட்டு கலப்பை வந்து படுக்கிறோம், சுபுகு தொழுகணும், சுலுகையினுடைய கடமையை உற்றக்கூடாது, சுபுகு தொழு வர்றோம். ஆனால் இந்த இமாம் என்ன செய்கிறாங்க, தொடர்ந்து சஹாபி நீண்ட தொழுகையை தொழு வைக்கிறாங்க, எங்களால் தாங்க முடியல யார் ரசூலுல்லாஹ். உடனே அந்த சஹாபி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கடுமையான முறையில் கண்டிச்சாங்க. ரசூலுல்லாஹ் ரெண்டு விதத்துல சொல்றாங்க. ஒன்று, தொழுகையை பின்னாடி நிற்கக்கூடியவங்களுக்கு முக்ததிக்கு மஅமூர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஒருபோது என்ன செய்யணும், நீ நீட்டி தொழு வைக்கக்கூடாது. இது அன்பான அறிவுரையா இருக்கும். இன்னொரு நேரத்துல சொன்னாங்க, யாரு பின்னாடி நிற்கக்கூடிய முக்ததிக்கு சடைவை ஏற்படுத்துற மாதிரி நீண்ட நேரம் யார் கடுமையான முறையில் தொழு வைக்கிறார்களோ அவர் மீது அல்லாஹ்வுடைய நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம தொழுகை நீண்ட நேரம் தொழுகன்னு நினைக்கிறோம், அதை தொழுவுங்க, தாராளமாக தொழுவுங்க, பிரச்சனையே இல்லை. சில ஊர்ல அப்படித்தான் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு வேலை இருக்குதா என்னன்னு தெரியல, இல்லை அவங்களுக்கு தொழுகையில இன்பம் அதிகமா இருக்குதா என்னன்னு தெரியல, அது அல்லாஹ் ரசூல் ஆலம். இமாம் வந்து என்ன செய்வாங்க, குடைச்சு கொடுப்பாங்க, ரொம்ப நேரம் தொழுவைங்க. சில நேரங்கள் என்ன இவ்வளவு நேரம் தொழு வைக்கிறீங்க, இப்படியும் ஒரு கூட்டம் இருக்கும். என்ன சீக்கிரம் தொழு வச்சுட்டீங்க, இப்படி ஒரு கூட்டம் இருக்கும்.
எப்படி தான் தொழு வைக்கிறது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நடுநிலையமாக தொழுக வைங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரொம்ப நீட்டியும் இல்லாமல் ரொம்ப சுருக்கமாகவும் இல்லாமல். அப்படிதான் ஒரு ஊர்ல ஒரு பெரிய உஸ்தாத் வந்து அந்த பள்ளிக்கு தொழுவ போயிருக்கிறாங்க. அந்த இமாம் என்ன செஞ்சாங்க, ஃபஜ்ருடைய தொழுகை இருபது நிமிஷம் தொழுவ வச்சிருக்கிறாங்க. இருபது நிமிஷம் இருபத்தி நிமிஷம் தொழுவ வச்சிருக்கிறாங்க. இப்போ தொழுவ முடிச்சுட்டு அந்த இமாமே உஸ்தாத் என்ன செய்வாங்க, ரொம்ப த பலகீனமான முறையில் கேட்குறாங்க, என்ன சத்தி இவ்வளோ நேரம் தொழு வைக்கிறீங்க? உஸ்தாத், நான் வந்து நடுநிலைமை தான் தொழு வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, ரொம்ப நீட்டி தொழுவைங்க ரொம்ப நீட்டி தொழுவைங்கன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தின் மூலமாக எனக்கு என்ன செய்கிறாங்க, இடையூறு கொடுக்குறாங்க, குடைச்சல் கொடுக்குறாங்க, என்னை வந்து வற்புறுத்துறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சிலருடைய அந்த இதன் காரணமாக இருக்கக்கூடிய எல்லா முக்ததி கஷ்டத்தை ஏற்படுத்துறாங்க. அது அவரோட முடிஞ்சு போறது கிடையாது. இமாம் தொண்டு தொட்டு ஒட்டுமொத்த எல்லாருக்கும் இந்த தொழுகை என்ன செஞ்சிடும், ஃபசாதா போயிடும். பின்னாடி நிற்கக்கூடிய முக்ததி நினைக்கிறாரு, என்ன இவ்வளவு நேரம் தஜ்ஜத் தொழு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகையை ஃபசாதா போயிடும். அவருடைய தொழுகை மட்டும் இல்லை, அந்த இமாம் ஒட்டுமொத்த ஜமாத் எல்லாரும் அந்த தொழுகை கூடாமல் போய்விடும் என்பதாக ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸின்படி நாம் பார்க்க முடியுது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதான் தொழுகை என்பது நீண்ட நேரம் தொழுகலாம். ரசூலுல்லாஹ் தொழுதாங்க, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினாங்க இரவு நேரம், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனாங்க, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் ஆரம்பிக்கிறாங்க. சூரத் ஆல் இம்ரானுக்கு முன்னாடி பக்ராவை ஆரம்பிக்கிறாங்க. அலிஃப் லாம் முதல் ஜுசு முடியுது, பின்னாடி நிக்கிறாங்க ஒரு சின்ன சஹாபி, அனஸ் ரலியல்லாஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பின்னாடி நிக்கிறாங்க. சரி, முதல் ஜுசு முடிஞ்சிருச்சு, ரசூலா சலாம் கொடுத்துருவாங்கன்னு பாக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது ஜுசு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ரெண்டாவது ஜுசா சைக்கிள் முடிஞ்சிருமான்னு பாக்குறாங்க. அதுக்கு அடுத்து திருக்கு ரசூலா ஆரம்பிக்கிறாங்க. சரி, அதோட பன்சுர்நாள் கோமேல் காஃபிரீன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, சூரத்துல் பக்கராவுடைய ஆயத்து முடியுது. சரி, பக்கராவை முடிச்சிருவாங்க, ஏதோ ரசூலா சலாம் கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா அடுத்து அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, ஆல இம்ரான் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பக்கரா சூரா ஓதுறாங்க, ஆல இம்ரான் சூரா ஓதுறாங்க, மாயிதா சூரா ஓதுறாங்க, நிசா சூரா ஓதுறாங்க. இப்படி தொடர்ந்து ஆறு ஜுசுக்கள் வரை என்ன செய்யறாங்க, பெருமான தொழுகையிலே ஓதுறாங்க. இது வந்து ஜமாத்தாக அல்ல. ரசூலுல்லாஹ் தனியா தனிப்பட்ட முறையில நீண்ட நேரம் தன்னுடைய கால் வலிக்க வலிக்க நின்று தொழுகிறாங்க, தன்னுடைய பாதம் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுகிறாங்க. நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடியுது. இது தனிப்பட்ட முறையில. ஆனால் இமாம் ஜமாத்தோடு ஒரு இமாம் தொழு வைக்கிறாங்க, பின்னாடி நின்று தொழுகிறோம் என்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட அளவு என்ன, எந்த அளவுக்குன்னு சொன்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சுன்னத்தான ஒரு தொழுகையினுடைய சூறாக்கள் என்று சொன்னால் அம்ம ஜுசுனுடைய பாதி சூறாவாக இருக்கக்கூடிய அம் வல்லுஹா சூறாவிலிருந்து சூரத்து நாஸ் வரையும் தான் ஒவ்வொரு பரலான ஐந்து நேர தொழுகையும் தொழக்கூடிய சுன்னத்தான சூறாக்கள் என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா பின்னாடி இருக்கக்கூடிய முக்ததிக்கு எந்த வகையிலும் அவங்களுக்கு கஷ்டப்படுத்திடக்கூடாது. எப்படிப்பட்ட இமாம், மிகப்பெரிய சட்டமேதை ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ்.
உலகத்துல பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து தான் மிகப்பெரிய உம்மத்தினுடைய பட்டாளமாக இருக்கும். அதே போல ஹனஃபி ரஹமத்துல்லா, அபு ஹனீஃபா ரஹமத்துடைய மதுஹப்பை சார்ந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்கள் தான் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா, மிகப்பெரிய சட்டமேதை. அப்படிப்பட்ட ஷாஃபி ரஹமத்துல்லா சொல்றாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை அவர் விளங்கி வச்சிருந்து முக்ததிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மஅமூர்கள் கஷ்டம் ஏற்படுத்திடக்கூடாது, அவர்கள் தொழுகையில சலைவு ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னா அவங்க என்ன இந்த அதிர்ச்சி இவ்வளவு நேரம் தொழுவிக்கிறாரு, எப்படி அடுத்த வக்து தொழுக போறது, எப்படி அடுத்த வக்து தொழுக போறது, இவ்வளவு நேரம் தொழுவ வச்சா எப்படி தொழுக போறது என்று அவருடைய மனதில் என்ன செஞ்சிடக்கூடாது. இந்த இஸ்லாத்தின் மக்க பார்க்க இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தின் மீதும் இஸ்லாத்தினுடைய தொழுகை மீது என்ன செஞ்சிடக்கூடாது, அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை உண்டாயிடக்கூடாது என்பதாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அருமையான மார்க்கத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கொட்டு கொடுத்திருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில இன்பம் இருக்கும் என்று சொல்லியிருந்தாலும் அந்த தொழுகை எந்த விதத்தில் எப்படி தொழுக வேண்டும் என்பதற்கு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. பின்னாடி எனக்கு முக்ததி வயசானவங்க இருக்கிறாங்க, தொழுகையாளிகள் இருக்கிறாங்க, அவங்களால பலகீனமாக இருக்கிறாங்க, முசாஃபிர்கள் அதாவது பயணம் செஞ்சு வந்தவங்க இருக்கிறாங்க. இப்படி எந்த விதத்திலும் யாருக்கும் கஷ்டம் இல்லாம நடுநிலையாக தொழுக வைக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு பெருமானார் சொல்லித்தாலும் சொல்லித்தராங்க. இதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் எந்த விதத்திலும் கஷ்டம் வந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹ் தொழுதாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம நீண்ட நேரம் ஜமாத்தாக ஃபர்லுடைய தொழுகையில் தொழ வச்சிடக்கூடாது என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தராங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது நேசம் பாசம் வைத்ததின் காரணமாக, இந்த உம்மத்தின் மீது பாசம் வைத்ததின் காரணமாக ரசூலுல்லாஹ் நமக்கு இவ்வளவு சலுகைகளை செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை தொழுகையை போல் நாம் தொழுவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இந்த தொழுகை இன்பத்தோடு தக்வாவோடு தொழுகிறார்கள், அப்படிப்பட்ட தொழுகை நமக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்னும் குறிப்பாக ரசூலுல்லாஹ் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதி நாயகத்துடைய ஷஃபாத்தையும் பொருத்தத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் பெறக்கூடிய, நாயகத்தை இம்மையிலும் மறுமையிலும் கனவிலும் கண்டுகளித்து ஆனந்தம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. எதை சொன்னோம் எதை கேட்டோம் அதை பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் எல்லாம் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.